என்னோட இலக்கு வந்து நான் சின்ன லெவல்ல இன்னைக்கோ நாளைக்கோ நாளை நாளைக்கோ என்னோட பிஸ்னஸ் டார்கெட், என்னோட விஷன் வந்து ரொம்ப ஹையா இருக்கனால கம்மியான மார்ஜின்ல பிஸ்னஸ் பண்ணாக்கா அதிகபட்சமான மக்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைக்கும்.
ம். ம்.
அதுல தான் மக்கள் விரும்புவாங்க.
ம்.
அதுல தான் நாங்கள் அதிகம் க்ரோத் பார்க்க முடியும். இப்போ நான் 30, 40 இல்லை 50% லாபம் வைக்கணும்னு நினைச்சேனாக்கா எனக்கு வருஷத்துக்கு 1-2 பில்டிங் தான் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்க எங்களை தேடி எங்க ஆஃபீஸ்க்கு Bangalore வந்திருக்கீங்கன்னா there is a reason behind it. அதுதான் இப்போ இந்த இது வந்து நீங்க வேற எந்த பில்டர்ட்டையும் போக போறதில்ல.
ம்.
இப்போ எதுக்காக இங்க வரைக்கும் வந்திருக்கீங்க? Because of எங்க ப்ரைஸ் தான்.
S.
So that is one key success for our company.
எனக்கு என்ன கேள்வின்னா, இன்னைக்கு யாருமே இலவசமா சேவையெல்லாம் அப்படி பண்ணிட மாட்டாங்க. அவங்களுக்கும் ஏதாச்சும் ப்ராஃபிட் இருந்தாதான் ஒர்க் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா இங்க 2300 ரூபாய் எங்க இருக்கு? நீங்க 1700 ரூபாயிலே பண்றீங்க அப்படின்னா, நீங்க லாஸ் பண்ணி பண்ணுவீங்க அப்படின்ட்டு பாக்குறவங்களும் சரி, நானும் சரி, நம்ப தயாரா இல்லை.
கண்டிப்பா.
என்ன காரணம்? எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
லைக் அதில் அதே தான் சரி. இப்போ அதாவது 2400, 2300, 2500ல செய்கிறவங்க கூட நடுவில் விட்டு ஓடிடுறாங்க. இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு இன்னும் கிளியராக சொல்லணும், கட்டுப்படி ஆகலைன்னு. பட் நான் 1550 ரூபாயில் செஞ்ச காலத்துலேருந்து இது வரைக்கும் எந்த பில்டிங்கும் விட்டுட்டு போனதா சரித்திரமே இல்லைங்க.
ம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.